Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
We are so happy to get connected once again with you.
உங்களோடு கூட ஒரு முறை கூட தொடர்பு கொள்வதிலே மிக்க சந்தோஷமா இருக்கிறோம்.
The Lord was so good to us in the past days in our lives.
கடந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருந்தார்.
Hope the Lord was also good for you in your life as well.
உங்களுடைய ஜீவியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் இருந்திருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
Let's meditate a verse from the Bible.
கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம்.
It is from Isaiah chapter twenty-six verse three.
ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
Thou wilt keep him in perfect peace whose mind is stayed on thee, because he trusteth in thee.
உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்.
Uh, here, this Isaiah chapter twenty-six verse three, known as the perfect peace scripture.
ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் ஒரு பூரண சமாதானத்திற்கான வசனம் என்று அறியப்படுகிறது.
It teaches us how to find peace that keeps us calm even when life's challenges around us.
வாழ்க்கையில் சவால்கள் நம்மை சூழ்ந்திருக்கிற போதும் நம்மை சமாதானத்துடன் வைத்திருக்கிறது எப்படி, அதை எப்படி நாம் கண்டுபிடிப்பது என்பதை இது நமக்கு கற்பிக்கிறது.
The secret to finding peace is keeping our mind on God.
சமாதானத்தை கண்டுபிடிப்பதற்கான ரகசியம் என்னவென்றால் நம்முடைய இருதயத்தை கர்த்தர் மேல் நிலைநிறுத்துவதாகும்.
When you keep our mind on Him and trust Him with everything in our life, He will give you a perfect peace.
நம்முடைய மனதை அவர் மேல் வைத்து அவர் மேல் நான் நம்பிக்கை கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்கிறார்.
In this chapter, Isaiah is singing a song of trust in God's provision.
இந்த அதிகாரத்தில் ஏசாயா கர்த்தருடைய ஆசீர்வாதங்களுக்காக ஒரு நம்பிக்கையின் பாடலை பாடுகிறார்.
He is speaking about how God will restore His people and how they can live in peace again.
அவர் கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் எப்படியோ எப்படியாக மீண்டும் உயிர்ப்பிப்பார், அவர்கள் மறுபடியுமாக எப்படி பூர்ண சமாதானத்துடன் வாழ்வார்கள் என்பதை அவர் சொல்லுகிறார்.
What is the meaning of perfect peace in Hebrew?
எபிரேய பதத்தில் பூர்ண சமாதானம் என்பது என்ன?
In Isaiah, as we read in twenty-six verse three,
ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றிலே நாம் படிப்பது போல
uh, God promises a perfect peace which is expressed as shalom, shalom in the original Hebrew.
கர்த்தர் நமக்கு பூர்ண சமாதானத்தை வாக்குத்தத்தமாக தந்திருக்கிறார். அது ஷாலோம் ஷாலோம் என்பதாக எபிரேய பதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
Uh, repeating shalom makes it clear it's not just a regular peace, but a perfect peace.
Shalom என்பது இரண்டு தடவை சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அது சாதாரண சமாதானம் அல்ல, பூரண சமாதானம்.
It's like God is giving us more peace than we could ever imagine.
நாம் நினைப்பதற்கு மேலான சமாதானத்தை கர்த்தர் தருவது என்பதை குறிக்கிறது.
Uh, instead of offering just one door of peace,
சமாதானத்திற்காக கர்த்தர் நமக்கு ஒரு வாசலை திறப்பதல்ல,
He opens double doors saying shalom, shalom, emphasizing His abundant peace for us.
அவர் நமக்கு இரண்டு கதவுகளை திறந்து ஷாலோம் ஷாலோம் என்று சொல்கிறார். அது நமக்கு சாதாரண சமாதானம் அல்ல, பூரண சமாதானத்தை நமக்கு தருவதாகும்.
This repetition shows that the peace God gives us is full and overflowing.
இந்த இ- இப்படி திரும்ப திரும்ப சாரி இப்படி திரும்ப திரும்ப சொல்லுவது என்பது பூரண சமாதானத்தை நமக்கு முழுவதுமாக அல்லது நிரம்பி வழிவதற் போல அவர் நமக்கு தருவதாகும்.
Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Are you anxious or worried?
நீங்கள் கவலைப்படுகிறீர்களா இல்லது பயப்படுகிறீர்களா?
Have you experienced God's peace in every situation?
உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய சமாதானத்தை நீங்கள் உணர்கிறீர்களா?
What causes us to lose our peace?
நம்முடைய சமாதானத்தை நாம் எவ்வாறு இழந்து போகிறோம்?
We lose our peace because we have taken our focus off from God.
நம்முடைய கண்களை கர்த்தர் மீதிலிருந்து நாம் திருப்பும் பொழுது நம்முடைய சமாதானத்தை நாம் இழந்து போகிறோம்.
And when we allow distractions on our path to take over, and we lose our peace.
நம்முடைய பாதையில் கவனச்சிதறல்கள் நம்மை ஆ- ஆக்கிரமிக்க அனுமதிக்கும் பொழுதும் நம்முடைய சமாதானத்தை நாம் இழக்கிறோம்.
Does it happen to you as well?
உங்களுக்கும் இது போல் நடக்கிறதா?
We need God's supernatural peace.
இயற்கைக்கு அப்பாற்பட்டதான கர்த்தருடைய சமாதானம் நமக்கு தேவைப்படுகிறது.
And that only He can give. We need is shalom, shalom.
அது கர்த்தர் மாத்திரமே நமக்கு தர முடியும். நமக்கு அவருடைய ஷாலோம் ஷாலோம் என்கிறதான சமாதானம் நமக்கு தேவைப்படுகிறது.
The good news is that we can experience this perfect peace all the time.
நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் இந்த பூரண சமாதானத்துடன் நம்மை காத்துக்கொள்வோம் என்பது நமக்கு ஒரு நல்ல செய்தியாகும்.
You will have perfect peace when you keep our focus on Jesus.
நம்முடைய கவனத்தை இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கும் பொழுது நமக்கு பூரண சமாதானம் கிடைக்கிறது.
What is consuming your thoughts right now?
உங்களுடைய எண்ணங்களை ஆக்கிரமிப்பது என்ன?
Are your thoughts focused on your circumstances or it is upon Jesus?
நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகள் மேல் உங்களுடைய கவனத்தை வைத்திருக்கிறீர்களா அல்லது இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்களுடைய கவனத்தை வைத்திருக்கிறீர்களா?
Uh, I found that when I sit in the presence of God and lay before Him all that weighs on my heart,
நான் தேவனுடைய பிரசன்னத்திலே உட்கார்ந்து என் இருதயத்திலே பாரமாக இருக்கிற எல்லாவற்றையும் அவருடைய அவருக்கு முன்பாக வைக்கும் பொழுது
I began to see my circumstances through a different light.
நான் என்னுடைய சூழ்நிலைகளை வேறு ஒரு கோணத்தில் பார்க்க ஆரம்பிக்கிறேன்.
We can choose to change our focus, moving away from our problems and turning our attention to God and His Word.
நமது பிரச்சனைகளிலிருந்து விலகி கர்த்தரிடமும் அவருடைய வார்த்தையிடமும் நம்முடைய கவனத்தை திருப்புவதன் மூலம் நம்முடைய கவனத்தை நாம் மாற்றிக்கொள்ளலாம்.
When your mind is steadfast, it means you are focused on God and trusting in His care without wavering.
உங்களுடைய மனம் உறுதியாக இருக்கும் பொழுது நீங்கள் அவர் மீது கவனம் செலுத்துகிறீர்கள் என்றும் அவர் மீது நம்பிக்கை வைத்து தடுமாறாமல் இருக்கிறீர்கள் என்றும் அர்த்தம்.
Uh, here are two scriptures that help me to stay focused on Jesus instead of our problems.
நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விலகி இயேசு கிறிஸ்துவின் மேல் என்னுடைய கவனத்தை வைப்பதற்கு இரண்டு வசனங்கள் எனக்கு உதவியா இருந்தது.
Uh, it is from Second Corinthians chapter four, verse eighteen.
seventeen and eighteen. While we look not at the things which are seen, but at the things which are not seen.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Uh, for the things which are seen are temporal, but the things which are not seen are eternal.
ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள்.
The second scripture portion that en- encouraged me was,
என்னை தைரியப்படுத்தின இரண்டாவது வேதவசனம்
uh, Matthew chapter six verse thirty-four.
மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனம்.
Take therefore no thought for the morrow, for the morrow shall take thought for the things of itself. Sufficient unto the day is the evil thereof.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும்.
I believe they will encourage you as well.
இந்த வசனங்கள் உங்களையும் தைரியப்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன்.
We need to trust God with today and all of our tomorrow.
இன்றைக்காகவும் நம்முடைய எதிர்காலத்திற்காகவும் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும்.
Worrying about what might happen in the future only adds our anxiety.
எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று கவலைப்படுவது நம்முடைய கவலையை அதிகரிக்கவே செய்கிறது.
As we seek God's presence daily,
நாம் கர்த்தருடைய பிரசன்னத்தை அனுதினமும் நான் தேடும் பொழுது அவர் நம்முடைய அடிகளை வழிநடத்தி,
He will guide our steps and fill us with His strength
அவர் நம்மை பலத்தினால் நிரப்பி
and guides us with His wisdom for every situation in life.
வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் தேவையான ஞானத்தையும் தந்து நமக்கு நிரப்புவார்.
That is why Isaiah in chapter twenty-six verse twelve he says,
ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது.
Lord, thou wilt ordain peace for us, for thou also hast wrought all our works in us.
கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளெல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Do not worry for anything,
நீங்கள் எதற்காகவும் கவலைப்படாதிருங்கள்,
because we have a God who can wrought all our works for us.
நம்முடைய கிரியைகளை எல்லாம் நமக்காக நடு-, நடத்தி வருகிற தேவன் இருக்கிறார்.
May the perfect peace of God guard you and guide you throughout this month.
கர்த்தருடைய பூர்ண சமாதானம் உங்களை வழிநடத்தி உங்களை காக்க கடவது.
Amen.
ஆமேன். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன். மரண பரியந்தம் நடத்திடுவார், என்னை நடத்திடுவார். மரண பரியந்தம் நடத்திடுவார், என்னை நடத்திடுவார். நடத்திடுவீர் இனிமேலும் கடைசி வரை நடத்திடுவீர், நடத்திடுவீர் இனிமேலும் கடைசி வரை நடத்திடுவீர். நீரே யெகோவா ஈரே, என் எல்லாமே பார்த்து கொள்வீர். நீரே யெகோவா ஷம்மா, என் கூடவே இருப்பவரே. நீரே யெகோவா ஈரே, என் எல்லாமே பார்த்து கொள்வீர். நீரே யெகோவா ஷம்மா, என் கூடவே இருப்பவரே.